தற்போதைய அண்மை செய்தி, சற்று நேரத்திற்கு முன் மழலையர் பள்ளியில் தவறி விழுந்த குழந்தை சிகிச்சை பெற்று வருவதாக அண்மை செய்தியை பார்த்தோம். தற்போது அந்த குழந்தை உயிரிழந்ததாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்படக்கூடிய மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்த குழந்தை கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக போராடிய நிலையில் அதற்கு பிறகு அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை தற்போது உயிரிழந்ததாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்படக்கூடிய மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்த குழந்தை சிகிச்சை பெற்று வருவதாக சற்று நேரத்திற்கு முன்புதான் அந்த அண்மை தகவலை நாம் பார்த்தோம். தற்போது பள்ளி வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை தண்ணீர் தொட்டிகள் தவறி விழுந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை தற்போது உயிரிழந்ததாக அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. பள்ளியில் தண்ணீர் தொட்டியில் விழுந்த குழந்தை உயிரிழப்பு குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான் மதுரையிலிருந்து. வணக்கம் சல்மான். சற்று நேரத்திற்கு முன்னர் தான் அந்த குழந்தை சிகிச்சை பெற்று வருவதாக பதிவிட்டோம். தற்போது அந்த குழந்தை த உயிரிழந்ததாக அண்மை தரவுகள், இது பற்றின விவரங்கள் சல்மான்.
மதுரை மாநகர் கே கே நகர் பகுதியில் செயல்படக்கூடிய அஹ், மழலையர் பணியான கிண்டர் கார்டன் பிளே ஸ்கூல் படித்து வந்த அஹ், ஆருத்ரா என்ற நான்கு வயது சிறுமி இன்று காலை பள்ளி வளாகத்தில் விளையாடி கொண்டிருந்த போது அந்த பள்ளி வளாகத்தில் திறந்த நிலையில் கிடைக்கப்பட்ட அஹ், ஒரு பதின பன்னிரண்டு அடி உயர் ஆழமாக இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிற்குள் எதிர்பாராத விதமாக விழுந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அஹ், நீண்ட நேரமாக மாணவியை காணவில்லை என ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக தேடிய நிலையில்தான் பள்ளி மாணவி தண்ணீர் தொட்டிற்குள் விழுந்ததாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து தல்லாகுளம் தீயணைப்புத் துறையினருக்கு அளித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அஹ், தீயணைப்புத் துறையினர் குழந்தையை மீட்டு மரு அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த நிலையில தற்பொழுது அந்த மா- சிறுமி நான்கு வயது சிறுமிய சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக தற்போது அந்த பள்ளியை நடத்தக்கூடிய தாளாளரையும் கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது போன்று கோடை கால விடுமுறை அஹ், பல் அனைத்து பள்ளிகளிலும் விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மழலையர் பள்ளியில் எந்த விதத்தில் இது போன்ற ஒரு சிறப்பு அனுமதி அளிக்கப்பட்டது? அதே போன்று இந்த பள்ளி செயல்படும் பொழுது அது உரிய அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தான அஹ், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளும் தற்பொழுது விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து அஹ், நான்கு வயது சிறுமி பள்ளியில் விளையாடி கொண்டிருந்த போது இது போன்ற மழலையர் பள்ளியில் அ- மழலையர்கள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது உரிய பாதுகாவலர்களுடைய பாதுகாப்புடன் தான் விளையாட வேண்டும். உம் இது போன்ற எந்தவித நடைமுறைகளையும் பின்பற்றாமல் அலட்சியமாக இருந்ததன் காரணமாக தான் இது போன்ற குழந்தை உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று அந்த சுற்றுவட்டார பகுதியில் அதிக அளவிற்கு பெற்றோர்கள் பணிக்கு செல்லக்கூடியவர்கள் என்பதால் இது போன்ற மழலையர் பள்ளியில் அதிக அளவிற்காக சேர்த்து விட்டு, அஹ், அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். இந்த நிலைதான் தற்பொழுது அந்த நான்கு வயது சிறுமி அஹ், தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிற சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக காவல்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சூர்யா.
மிகவும் அலட்சியமாக செயல்பட்ட மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டியில் விழுந்த குழந்தை உயிரிழப்பு குறித்த அண்மை தரவுகளுக்கு நன்றி சல்மான்.